திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நற்சிந்தனைகளோடு துயில் உணர்ந்து நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழ்ந்து நல்லவற்றையே நீங்கள் பேசி நல்லவற்றையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் குத்தப் பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்பெருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று முதலாம் திருமுறையிலே அச்சிறுபாக்கம் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அடியார் பெருமக்களே, அச்சிறுபாக்கம் என்பது தொண்டை நாட்டு தலம். மயிலாடுதுறை சென்னை பாதையிலே ரயில் நிலையம் திண்டிவனம் செங்கல்பட்டு பேருந்து வழியிலே திண்டிவனம் செங்கல்பட்டு பேருந்து வழியிலே உள்ளது. மயிலாடுதுறை சென்னை தொடர்வண்டி நிலையத்திலே உள்ளது அச்சிறுபாக்கம். இறைவனுடைய தேரானது அச்சு இறந்த காரணத்தினால் இப்பெயர் எழுதியது. சிவபெருமான் திரிபுராதியர்களை வதம் செய்யும் பொருட்டு தேவர்கள் அமைத்த தேரிலே எழுந்து அருளுகின்ற பொழுது தேவர்கள் விநாயகர்களை வணங்கவில்லை. அதனாலே அச்சு முறிந்தது. அந்த அச்சு முறிந்தது என்பதும் பாண்டியன் ஒருவன் கங்கை மணலை வண்டியிலே கொண்டு வரும் பொழுது இத்தலத்திற்கு வந்ததும் வண்டி மேற்கொண்டும் செல்லாமையினாலே ஊக்கிச் செலுத்த அச்சு முறிந்தது. அதனாலே அசரீரினாலே செய்தி அறிந்து ஆலய திருப்பணி செய்தான் என்பதும் வரலாறு. கண்ணுவர் கௌதமர் பூசித்து பேறு பெற்றிருக்கிறார்கள். இறைவன் பார்க்கபுரேஸ்வரர், இறைவி சுந்தரநாயகி. தீர்த்தம் வேத தீர்த்தம், விருட்சம் கொன்றை மரம். திருச்சிற்றம்பலம். அச்சிறுபாக்கம் அருமையான ஒரு திருத்தலம்.
திருக்கழுக்குன்றத்தை வணங்கி எழுந்தருளிய பிள்ளையார் என்பு அணியும் அரமணி இனிதே ஆட்சி செய்யும் அச்சிறுபாக்கம் என்னும் அருந்தலத்தை அடைந்தார். அங்கு எழுந்தருளியுள்ளே ஆதி முதல்வரை வணங்கினார். அச்சிறுபாக்கமது ஆட்சி கொண்டாரே என்று இறுதியை முடிக்கின்ற அந்த பொன்திரண்டன்ன என்னும் திருப்பதிகத்திலே பாடியிருக்கிறார். திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். முதலாம் திருமுறை எழுபத்தி ஏழாவது பதிகம். காரிருளுருவே மால்வரை புரைய களிற்றினது உருவு கொண்ட சிலை மேலோடி நீருரு மகளை நிமிர்சடை தாங்கி நீரணிந்து ஏறுகந்து ஏறிய நிமலர் பேரருளாளர் பிறவியில் சேர பிணிலர் கெடிலர் பேகணம் சூழ் ஆரிருள் மாலை ஆடும் எம் அடிகள் அச்சிறுபாக்கம் அது ஆட்சி கொண்டாரே. அச்சிறுபக்க பாக்கத்தை தாம் ஆட்சி புரியும் இடமாக கொண்டுள்ள இறைவர் உமையம்மை பெண் யானை வடிவம் கொள்ளே தாம் காரிருளும் பெரிய மலையும் போன்ற களிற்று யானை வடிவம் தாங்கிச் சென்று அவளோடு கூடியவர் அவளோடு கூடியவர் யானை வடிவு கொண்ட அம்மையாரோடு கூடினார். நீர் வடிவமான கங்கையை தாங்கிச் சென்று மேல் நோக்கி சடைமிசை தாங்கியவர் கங்கையை. நீரு பூசி விடையேறி மகிழ்ந்து ஏறி வரும் புனிதர் பேரருளாளர். பிறப்பு இறப்பு சேராதவர், பிணி கேடு இல்லாதவர். பேய்க்கணங்கள் சூழ சுடுகாட்டிலே முன் மாலை யாமத்திலே நடனம் புரியக்கூடிய எம் அடிகளார். பெண் யானையின் வடிவம் அம்ப உமாதேவி பெண் யானையின் வடிவம் கொள்ளே ஆண் யானை வடிவம் கொண்டார் நம்பெருமான் சிவபெருமான். விடையேறியில் நீர் பூசியவர். கருத்த இருட்டிலும் பெண் உருவத்தையும் கரிய யானைங்கிறதுக்காக சொன்னார். அங்கே ஒத்த அறிவே என்பது இங்கே பெண் யானையாகிய உமாதேவியை சொன்னார். இதான் பிடியதன் உருவமை குளமிகு கரியதுன்னு பாடுறார் இல்லையே, அது நீர் உரிமைகள். அந்த கங்கையாகிய அழகிய மகள் பிறவியில் சேரார் இங்கனம் நிலைத்த வடிவத்தையே தாமே மேற்கொள்ளுதல் என்று வினை வேயத்தால் பிறவியில் சேராதவர் என்பதை சொல்லுகிறார். திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நாம் அச்சிறுபாக்கம் செல்வோம். அச்சிறுபாக்கத்திலே சென்று அங்கு அருமையாக அருள்வாளித்துக் கொண்டிருக்கின்ற பெருமானுடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், வாழ்விப்போம் அவனருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களந்து விடை பெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மீண்டும் நாளை.